யார் பேரில் மனை வாங்குறதுன்னு பார்த்துட்டோம். எந்த திசையில் மனை வாங்குறதுன்னு நீங்கள் பார்த்துட்டீங்க. ரெண்டையுமே வாட்ஸ்அப்பில் செக் பண்ணிட்டீங்க. அடுத்து நீங்கள் வந்து ஒரு மனை போய் பார்க்குறீங்க. அந்த மனைக்கு அங்கே சூழல் வாஸ்து அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த சூழல் என்ன? இப்போ வந்து இதில் நிறைய விஷயம் இருக்குது. ஹாஸ்பிட்டல்லேருந்து இவ்வளோ தூரத்தில் நம்ம வீடு இருக்கலாமா? அதே போல் கோவில் இருக்குது. கோவிலேருந்து எந்த திசையில் நம்ம வீடு இருக்கலாம்? இப்போ வந்து மேம்பாலம் பக்கத்தில் இருக்குது, அந்த மனையை வாங்கலாமா? இல்லை மேம்பாலத்திலேருந்து எந்த திசை எவ்வளோ தூரத்தில் இடம் வாங்கலாம்? பக்கத்தில் ஒரு இடுகாடு இருக்குது, சுடுகாடு இருக்குது, இல்லை கிரிமிட்டோரியம் இருக்குது, அதுக்கு இவ்வளோ தூரத்தில் இந்த மனை இருக்கலாமா? இந்த மனை அங்கிருந்து எவ்வளோ தூரம் இருக்க வேண்டும், எந்த திசையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம். இதில் உச்ச தெருக்கூத்து, நீச்ச தெருக்கூத்து, மூலக்குத்து இதெல்லாம் வந்து வருதா? அந்த இடம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு பின்னால் எந்த பக்கம் சாக்கடை நீர் ஓடுகிறது, இல்லை வேற ஏதாவது நீரோட்டம் இருக்கிறதா, வேற பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுடைய சூழல் என்ன, பக்கத்தில் என்ன பில்டிங் இருக்குது, பக்கத்தில் வந்து ஹாஸ்டல் இருக்கா, பில்டிங் இருக்கா, அந்த பில்டிங்கோடைய தன்மை என்ன, அதுக்கு பக்கத்தில் நம்ம இடம் வாங்கினா நம்ம வந்து அங்கே வெற்றி பெற முடியுமா? இப்போ அந்த ஒரு விஷயத்தை இதை வந்து சூழல் வாஸ்தா நம்ம வந்து பார்க்கணும். இல்லை ஃபுல்லாகவே எம்டி மனையாக தாங்க இருக்குது, யாரும் என்ன வீடு கட்டலை, அந்த இடத்துல நான் போய் ஒரு வீடு இடம் வாங்க வாங்க போகிறேன், ஃப்ளாட் போட்டிருக்காங்க, அங்கே போய் நான் இடம் வாங்க போகிறேன் அப்படின்னா அந்த இடத்தை சுற்றி என்ன இருக்குது, அந்த இடத்த சுற்றி பக்கத்தில் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கா, எவ்வளோ தூரத்தில் டிரான்ஸ்ஃபார்மர் வரும், அங்கே வந்து பக்கத்தில் என்ன மாதிரியான சூழல்கள் இருக்கிறது அப்படிங்கிறத சூழல் வாஸ்தை நம்ம நேரில் வந்து பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்த்துடலாம். இது வந்து நம்ம நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு அந்த சூழலுக்கு இந்த இடம் ஏற்றதா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.